லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீய திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமோனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேன் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2382வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 4ஆம் திருமொழியுடைய முதல் பாசுரம் 932வது பெரிய திருமொழி பாசுரம். இன்றிலிருந்து 60க்கும் மேற்பட்ட பாசுரங்களால் கிருஷ்ணாவதாரத்தை அனுபவிக்க இருக்கிறார் ஆழ்வார். அதிலே முதல் 10 பாசுரங்கள் யசோதையாய் தானே மாறி குழந்தையை அம்மம் ஊட்ட உணவு உண்ண அழைக்கிறாள். பால் குடிக்கவான்னு கூப்பிடுறார். பெரியாழ்வார் கூப்பிட்ட மாதிரியே இவரும் கண்ணானுடைய அவதாரத்தை சொல்லி வருகிற பொழுது யசோதை பிராட்டியாகவே மாறி கண்ணா வந்து பால் குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்கிற பாசுரங்கள் இந்த 10 பாசுரங்கள். முதலிலே தனியனை சேவிக்கலாம். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசுகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா மாலை தனிவழியே பறிக்க வேணுமென்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 931வது பெரிய திருமொழி பாசுரம். சந்த மலர் குழல் தாழ தான் உகந்து ஓடி தனியே வந்து என் முளைத்தடம் தன்னை வாங்கி நின் வாயில் மடுத்து நந்தன் பெறப்பெற்ற நம்பி நான் உகந்து உண்ணும் அமுதே எந்தை பெருமனே உண்ணாய் என் அம்மம் சேமம் உண்ணாயே. யசோதை கிருஷ்ணனை பார்த்து கூப்பிடுகிறான். எப்படி கூப்பிடுறான்னா தலையில பூ சூட்டி இருக்கிறான். சுருள் சுருளான முடி ஓடி வந்து பால் ஓடிக்கொண்டே வந்து பாலை குடிக்கணும். ஏன்னா காலையிலேருந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். மாடு மேய்ச்ச அலைச்சல்ல ரொம்ப சோர்ந்து போய் வரணுமானா வரக்கூடாது. நீ ஓடி வருகிற போதே உன்னுடைய உற்சாகம் எனக்கு தெரிய வேண்டும்.
இங்கே இருக்கக்கூடிய உன்னுடைய நண்பர்கள் பலராமன் உள்ளிட்ட குழந்தைகளை எல்லாம் சேர்த்து கொண்டு நீ விளையாடி கொண்டிருந்தால் கூட இங்கே என்கிட்ட பால் குடிக்க வரும்போது நீ மட்டும் தனியாக ஓடி வரணும். தலையில் என்னென்ன பூ வச்சுட்டு இருக்க? செண்பகம், மல்லிகை, செழுங்கழி நீராட்சி அப்படின்ற மலரெல்லாம் நீ தலையில் சூடின்னு அந்த குழல் ஆட வரணும். தாழ என்றால் ஓடி வர வேணும். ஓடி வரும்போது தான் குழல் வந்து ஆடும்போது தாழும். அப்படி நீ வந்து பால் குடிக்க வரணும். என்னுடைய அமுதமானவனே, என்னுடைய தெய்வமே, நந்தன் என்ன மாதிரி ஒரு பேறு பெற்றான் உன்னை பெறுவதற்கு, நானும் அந்த பேரை பெற்றிருக்கிறேன். நீ 1000 பசங்களோட விளையாடினா கூட நீ அவர்களையும் பலராமனை விட்டுட்டு தனியே வரணும்னு அழைக்கிறான். என்னுடைய முளைத்தடம் தன்னில் வாங்கி முனின் வாயில் மடுத்து. பொதுவாக தாய்மார்கள் தான் குழந்தைக்கு தங்களுடைய மார்பகத்தை காண்பித்து பால் கொடுப்பார்களுடைய குழந்தையாக பிடித்து கொள்ளாது. ஆனால் யசோதை ஆடை ஆசைப்படுகிறாள், கண்ணா நீ ஓடி வந்து நீயாக பிடித்து பாலை குடிக்க வேண்டும், அந்த ஒரு போக்கியத்தை எனக்கு நீ தந்துரள வேண்டும் என்று கண்ணனை பார்த்து, பால் குடிக்க வா, காலையிலேருந்து விளையாடிக்கிட்டு இருக்க, எல்லோரையும் கூப்பிட்டுட்டு வராத, நீ மட்டும் தனியாக வா, தனியாக வந்து தேவாமிர்தம் போல என்னுடைய பாலை அமுது செய்ய வேணும் என்று கண்ணனை பார்த்து தாயாக யசோதை பாடிய முதல் பாசுரம் இந்த கண்ணன் அவதாரம், கண்ணனுடைய கண்ணன் கிருஷ்ணாவதாரத்தை அனுபவிக்கிற ஆழ்வாருடைய முதல் பாசுரம். எல்லா பூ தலையில சூடியிருக்கிற பூவெல்லாம் ஆடுற மாதிரி ஓடிவான்னு கூப்பிடுறார். எந்தை பெருமானே என்கிறார். என்னுடைய குலநாதனே, நான் உன்னை பூஜிக்கக்கூடியவளாக இருக்கிறேன், எனக்கு பூஜிக்கிற அமுதம் போன்று இருப்பவனே, என்னுடைய சுவாமியே, நீ பிள்ளையாக வருவதற்கு நந்தன் என்ன பெரும் பெரும் செய்தான், நான் என்ன பெரும் பேறு செய்தேன் என்று தெரியவில்லை. ஆனால் எங்களுக்கு மகவாக வந்து நீ உதித்து வந்திருக்கிறாய். என்னுடைய மகனாக இருப்பதனால் உன்னை கேட்கிறேன், நீயாக வந்து பாலை அருந்து, உன் உடல் நலத்திற்கு நல்லதான பாலை நான் சுரந்து வைத்திருக்கிறேன், சுரந்து கொண்டிருக்கிறது உன்னை பார்த்த மாத்திரத்திலே அந்த பாலை நீயாக வந்து உன் கையால் குடித்து என்னுடைய முளைத்தளத்தை பிடித்து உன் வாயில் வைத்து அமுது உண்ண வேண்டும், கண்ணா வா கண்ணா என்று யசோதையாய் அழைத்த முதல் பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். சந்த மலர்குழல் தாழும் தான் உகந்து ஓடி தனியே வந்து என் முளை தடம் தன்னை வாங்கி நின் வாயில் மடுத்து நந்தன் பெறப் பெற்ற நம்பி நானும் உகந்து உண்ணும் அமுதே எந்தை பெருமனே உண்ணாய் என் அம்மம் சேமம் உண்ணாயே. இங்கே நந்தன் என்ன பேறு பெற்றான் என்று சொல்லுகிறான். பெரும் பேறு பெற்றிருக்கிறான். நந்தன் பெற்ற பேரை நானும் பெற்றிருக்கிறேன் என்றவே நான் பெற்ற பேறு நிறைவடைய வேண்டும் என்றால் நீயாக வந்து பாலை குடிக்கவா என்று சொன்ன அழகான முதல் பாசுரம் கிருஷ்ணாவதாரத்தை அனுபவித்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிக்கலாம்.
காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்யாப்தனாவா பிரகதே சுபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.